வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்தியாவின் குடியரசுத் தலைவர்கள் லிஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுக்கு பொறுத்துக வழியோ இல்லை வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்தலையோ கேட்கணும்னு வாய்ப்பு இருக்குது. முதல் குடியரசுத் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் 1950லேருந்து 62 வரைக்கும் இருந்தார். இவர் வந்து 2 முறை தொடர்ந்து குடியரசுத் தலைவராக இருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் 62 to 67. இவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக இருந்து குடியரசுத் தலைவர் ஆனவர். பாரத ரத்னா விருது 1954 வாங்கியிருக்காரு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஜாகிர் ஹுசேன். இவர் வந்து 67லேருந்து 69 வரைக்கும் இருந்தார். முதல் முஸ்லீம் குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டோம்னா இவர் தான். இவரும் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக குடியரசுத் தலைவராக இருந்தவர் வி.வி. கிரி. இவர் வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து தற்காலிக குடியரசுத் தலைவராக இருந்தவர் வந்து எம் ஹிதயத்துல்லா. இது கேட்கணும்னு வாய்ப்பு இருக்கும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து குடியரசுத் தலைவர் ஆனவர். சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து வி.வி. கிரி. நாலாவது குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டோம்னா வி.வி. கிரி வராரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்ருதீன் அலி அகமது. இவர் வந்து 1974லேருந்து 77 வரைக்கும் குடியரசுத் தலைவராக இருக்கிறாரு. இவரும் வந்து இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடி ஜாட்டி அப்படிங்கிறவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக வந்து பதவி ஏற்கிறாரு. சரிங்களா? அடுத்து வந்து ஆறாவது குடியரசுத் தலைவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி. இவர் வந்து 1977லேருந்து 82 வரைக்கும் இருந்தார். முதல் சபாநாயகராக இருந்து குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டோம்னா இவர் தான். சரிங்களா? அடுத்தது வந்து இளம் வயது குடியரசுத் தலைவர் யாருன்னு கேட்டாலும் இவர் தான். நீலம் சஞ்சீவ் ரெட்டி தான் வந்து இளம் வயது குடியரசுத் தலைவர். 64 வயசில் வந்து குடியரசுத் தலைவர் ஆயிருக்காரு. அடுத்து வந்து கியானி ஜெயில் சிங். இவர் வந்து பஞ்சாப் மாநிலத்திலேருந்து வந்தவர். அடுத்தது வந்து எட்டாவது ஆர் வெங்கட்ரமன். இவர் வந்து மிகவும் வயதான குடியரசுத் தலைவர். எட்டாவது வந்து ஆர் வெங்கட்ரமன் மிகவும் வயதான குடியரசுத் தலைவர். 76 வயசுல தான் வந்து ஒரு குடியரசுத் தலைவர் ஆயிருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் சங்கர் தயாள் சர்மா. இவர் வந்து 1992லேருந்து 97 வரைக்கும் இருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா KR Narayanan 1997லேருந்து 2002 வரைக்கும் இருக்கிறார். முதல் தலித் குடியரசுத் தலைவர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் தலித் குடியரசுத் தலைவர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் APJ Abdul Kalam ஐயா அவர்கள். இவர் வந்து மக்கள் ஜனாதிபதி என அழைக்கப்பட்டவர். சரிங்களா? மக்கள் ஜனாதிபதி என அழைக்கப்பட்டவர். இவரும் வந்து பாரத ரத்னா வாங்கியிருக்காரு. 1997ல் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் 15 வந்து இளைஞர் எழுச்சி நாள். சரிங்களா? அடுத்தது வந்து பிரதீபா பாட்டீல். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முதல் பெண் குடியரசுத் தலைவர். இவங்க வந்து முதல் பெண் குடியரசுத் தலைவர் இருந்தவங்க. அடுத்து வந்து பிரணாப் முகர்ஜி 2012 2017. அடுத்தது வந்து ராம்நாத் கோவிந்த். இவர் வந்து 2017 to 2022. இப்போ கரண்ட்ல இருக்கிறது வந்து திரௌபதி முர்மு. இவங்க வந்து 2022லேருந்து இருக்காங்க. இவங்க வந்து முதல் பழங்குடியின பெண் குடியரசுத் தலைவர். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.